Hi, I am R O C K Y Rocky. உங்ககிட்ட வந்து ஒருத்தர் நீங்கள் யார், who are you அப்படின்னு கேட்டால் நீங்கள் உடனே உங்களுடைய பேரை சொல்ல ஆரம்பிப்பீங்க. என்னுடைய பேர் ராக்கி, என்னுடைய பேர் அனிதா, என்னுடைய பேர் ரன்வீர். இதுபோல் உங்களுக்கு வைக்கப்பட்ட பேரை பதிலாக கொடுப்பீங்க. அதே அவங்க இன்னொரு கேள்வி உங்ககிட்ட கேட்டால், இந்த ராக்கி அப்படின்றதும் இல்லை இந்த அனிதா அப்படின்றதும் இல்லை ரன்வீர் அப்படின்றதும் எதை குறிக்குது, உங்ககிட்ட எதை அதை மீன் பண்ணுது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல முடியாத நீங்கள் தவிப்பீங்க. ஏன் அப்படின்னா நான் யார் அப்படின்ற முழுமையான ஒரு பதில் உங்களுக்கு தெரியாதனால உங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. வெறும் பேர் மட்டும் நீங்கள் இல்லை அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்படி நான் யார் அப்படின்ற அந்த சிந்தனையில் விடை தேட தவத்தில் உட்காந்து அந்த நோக்கத்தில் வெற்றி அடைஞ்ச மகான் தான் ஸ்ரீ ரமண மகரிஷி. அந்த ரமண மகரிஷி வந்து மனிதன்னா யாரு அப்படின்றத வரையறுத்து அதுக்கு ஒரு சூத்திரம் வந்து வகுத்திருக்கிறாரு. மனிதன் அப்படின்னா இந்த உடல், மனம், ஆத்மா இது மூணும் சேர்ந்தது தான் மனிதன். நல்லா கவனிச்சுக்கங்க, இந்த காணொலியை நல்லா கவனிக்குங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு காணொளி. ஏன்னா இது வந்து ஒரு மனிதனுக்கான ஒரு மீனிங்கை ஒரு வரையறுக்குது. நான் யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு விடை விடையாக இருக்க போகுது. அதனால் இந்த காணொளி ரொம்ப முக்கியமான காணொளி, நல்லா கவனிங்க. ரமண மகரிஷி வரையறுத்த சூத்திர தொகுப்பின்படி ஒரு மனிதன் அப்படின்றவன் உடல் ப்ளஸ் மனம் ப்ளஸ் ஆத்மா இந்த மூணும் சேர்ந்தது தான் மனிதன் அப்படின்னு அவர் வரையறுக்கிறாரு. இதை தனித்தனியாக நம்ம பிரித்து பார்த்தா இந்த மனுஷன் அப்படின்றவன் நமக்கு உடல் ஒரு தனி பார்ட், மனசு அப்படின்றது தனி பார்ட், ஆத்மா அப்படின்றது தனி பார்ட். இங்கிலீஷில் பாடி, மைண்ட், ஷோல் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ரமண மகரிஷி வரையறுத்த சூத்திர தொகுப்பு. இதில் நம்ம மனிதன் அப்படின்னா என்ன, உடல் அப்படின்னா என்ன, மனம்னா என்ன, ஆத்மா அப்படின்னா என்ன அப்படின்றத தனித்தனியாக நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ மனிதன் அப்படின்றது யார்? பொதுவாக மனிதன் அப்படின்னா அதுக்கான வரையறை என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மனிதன் அப்படின்றது ஒரு காரண பெயர். காரண பெயர் அப்படின்னா ஒரு காரணம் கருதி சூட்டப்பட்ட பெயர் தான் காரண பெயர். அப்படி என்ன மனிதன் அப்படின்ற பெயர் சூட்டுறதுக்கு காரணம் இருக்குதுன்னா, மனிதன் தன்னகத்தே ஒரு மனதை கொண்டவன் மனிதன். ஒரு மனம் அப்படின்ற ஒரு கருவியை தனக்குள்ளே வச்சிருக்கிறவன் மனிதன் அப்படின்றத குறிக்கிறது தான் மனிதன் அப்படின்ற வார்த்தை. இப்போ அடுத்ததான் இந்த மனிதனுக்குள்ளே நமக்கு மூணு பார்ட் இருக்குது. உடல் இருக்குது, மனம் இருக்குது, ஆத்மா இருக்குது. இதை மூணையும் நாம் தனித்தனியாக விளக்கமாக இப்போ பார்க்கலாம். உடல் அப்படின்றத நாம் பார்த்தா இந்த மனித உடல் அப்படின்றது விஞ்ஞானிகளோட கூற்றுப்படி அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகளால் உண்டாக்கப்பட்டது.
அணுக்கள் மற்றும் மூலக்கூறுகள் ரெண்டும் இணைஞ்சி உருவாக்கப்பட்டது தான் இந்த உடம்பு அப்படின்னு யார் சொல்கிறாங்க? விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இதே மனித உடம்பை மெய்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த உடம்பு அப்படின்றது பஞ்சபூதங்களோட சேர்க்கை தான், பஞ்சபூதங்கள் சேர்ந்து தான் இந்த உடம்பை உருவாக்குச்சு அப்படின்னு மெய்ஞானிகள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மெய்ஞானிகள் உடம்பு பஞ்சபூதத்தால் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்றத குறிக்கிறதுக்கு குறியீடுகளை உருவாக்கியிருக்காங்க. அந்த குறியீடு தான் நமசிவய அப்படின்றது. நம்ம பஞ்சபூதங்கள் அப்படின்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுதான் பஞ்சபூதங்கள். இதை குறிக்கிற விதமாக தான் நமசிவய அப்படின்ற வார்த்தையை உருவாக்கியிருக்காங்க மெய்ஞானிகள். இதில் நிலம் அப்படின்னா ந, நீர் அப்படின்னா ம, நெருப்பு அப்படின்னா சி, காற்று அப்படின்னா வ, ஆகாயம் அப்படின்னா ய, நமசிவய. இந்த குறியீடு உருவாக்குனது மட்டும் இல்லாமல் இதுக்கு சின்னங்களும் இருக்குது. ஒவ்வொரு எழுத்தை குறிக்கிறதுக்கு ஒவ்வொரு சின்னங்கள் இருக்குது. இப்போ ந அப்படின்னா சதுரம், ம அப்படின்னா பிறை நிலா, சி அப்படின்னா முக்கோணம், வ அப்படின்னா அருங்கோணம், ய அப்படின்னா வட்டம். இப்படி குறியீடை உருவாக்கி அந்த ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு சின்னத்தையும் வடிவமைச்சு வச்சுருக்காங்க மெய்ஞானிகள். ஆக இந்த உடம்பு அப்படின்றது பஞ்சபூதங்களோட சேர்க்கை. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதை குறிக்கிற குறியீடு நமசிவய அப்படின்றது. இதுதான் மெய்ஞானிகள் தொகுத்த ஒரு தொகுப்பு சூத்திரம், உடலுக்கான தொகுப்பு சூ சூத்திரம். இப்போ உடல் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எதனால் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. மெய்ஞானிகள் கூற்றுப்படி நான் சொல்கிறேன், விஞ்ஞானிகள் கூற்றை இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உடம்பு அப்படின்றது பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்டுச்சு. ஓகே, அடுத்து மனம் அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். மனம் அப்படின்றது பல்வேறு வகையான எண்ணங்கள், அந்த எண்ணங்கள் மூலமாக உருவாகிற உணர்வுகள், இதனுடைய ஒட்டுமொத்த தொகுப்புக்கு பேர் தான் மனம் அப்படின்றது. மனம் அப்படின்றது ஆங்கிலத்தில் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா கலெக்ஷன் ஆஃப் தாட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு மைண்ட் அப்படின்னா தாட்ஸும் ஃபீலிங்கும் சேர்ந்தது. இப்போ ஒரு சூத்திரமாக இதை பார்க்கும்போது மனம் அப்படின்னா எண்ணங்கள் ப்ளஸ் உணர்வுகள் ப்ளஸ் சிந்தனைகள், இது எல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்புக்கு பேர் தான் மனம் அப்படின்றது.
ஸோ நல்லா கவனிங்க, ஒரு தொகுப்பு நம்மளுடைய எண்ணங்கள், நிறைய எண்ணங்கள் ஏற்படும். அந்த எண்ணங்கள் மூலமாக சில உணர்வுகள் ஏற்படும். அந்த உணர்வுகளை வகைமைப்படுத்துறதுக்கு நாம் சிந்தைகளை யூஸ் பண்ணுவோம். அதுதான் சிந்தனையாக வெளிப்படுது. ஸோ இது எல்லாம் சேர்ந்தது தான் மனம் அப்படின்றது. மனம்னா தனியான வேறு எதுவுமே இல்லை. இப்போ நம்ம உடல் அதை பார்த்தோம், மனம் அப்படின்னா என்னென்னு பார்த்துட்டோம். மைண்ட் அப்படின்னா thoughts and feeling, collection of thoughts அப்படின்னு சொல்லலாம். ஒரு எண்ணங்களின் தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நாம் ஆத்மானா என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆத்மான்றது என்ன அப்படின்னு பார்த்தா, இதுக்கு நமக்கு கீதையில் கிருஷ்ணர் சொன்னதை எடுத்துக்கலாம். கிருஷ்ணர் பகவத்கீதையில் என்ன சொல்கிறாருன்னா, ஆத்மா அப்படின்றது சச்சிதானந்தம் அப்படின்னு சொல்கிறாரு. புரியாது உங்களுக்கு. இப்போ இந்த வார்த்தையை பிரித்தா உங்களுக்கு புரியும். இந்த சச்சிதானந்தம் அப்படின்ற வார்த்தையை பிரித்தா உங்களுக்கு ஈஸியாக புரியும். சச்சிதானந்தம் அப்படின்ற வார்த்தையை நாம் மூணாக பிரிக்கலாம். சத், சித், ஆனந்தம் அப்படின்னு மூணாக பிரிக்கலாம். இந்த சத், சித், ஆனந்தம் அந்த நிலையில் இருக்கிறது தான் ஆத்மா அப்படின்றது. இதில் சத் அப்படின்னா எப்போதுமே இங்கே இருக்கிறது. எ இதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு, இப்போவும் இருக்கும், எதிர்காலத்துலேயும் இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே அழியவே அழியாது. இதுக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. அதாவது தோற்றமும் கிடையாது, முடிவும் கிடையாது. முதலும் இல்லை, முடிவும் இல்லை இந்த ஆத்மா அப்படின்றதுக்கு. இந்த தன்மையில் இருக்கிறது தான் ஆத்மா. இதை உயிர் அப்படின்னு சொல்லலாம், ஜீவன் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் சத் அப்படின்னா பொருள். சத் அப்படின்றது எப்போதுமே இருக்கும், அழியவும் அழியாது. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இதுக்கு பின்னாடி இருக்க போது எப்பயுமே முடியவே போகிறதில்ல. ஒரு நிலையாக ஒரு பொருள் இருக்குதுன்னா அதுதான் இந்த ஆத்மா அப்படின்றது. அதை குறிக்கிறது தான் சத். சித் அப்படின்னா அறிவு அப்படின்னு பொருள். சித் அப்படின்ற வார்த்தைக்கு அறிவு அப்படின்னு பொருள். இந்த ஆத்மா தான் அறிவாகவும் உருப்பெற்று இருக்குது, ஞானமாகவும் உருப்பெற்று இருக்குது. புரிஞ்சுக்குங்க. சித் அப்படின்னா அறிவு. இந்த ஆத்மா நம்மளுடைய அறிவின் பிரதிநிதியாகவும் ஞானத்தின் பிரதிநிதியாகவும், இதுவே அறிவின் வடிவமாகவும் ஞானத்தின் வடிவமாகவும் மாறி நிற்கிது. இது இதை குறிக்கிறது தான் சித் அப்படின்றது. ஆனந்தம் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா, ஆத்மாவுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு பண்பு ஆனந்தம். ஆனந்தம் ஆனந்தம் அப்படின்றது தான் அதனுடைய குணமே. பேரின்ப சொரூபம் தான் இந்த ஆத்மா அப்படின்றது. ஆத்மா எந்த காலத்துலேயும் அதுக்கு துக்கம் அப்படின்றதோ, கஷ்டம் அப்படின்றதோ, சோகம் அப்படின்றதோ, வாடிய நிலையோ, இது இது எதுவுமே கிடையாது. எந்த காலத்திலுமே கிடையாது. அதுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று ஆனந்தம், பேரின்ப நிலை, இதுதான். ஸோ இதை குறிக்கிறது தான் ஆனந்தம். இதைத்தான் பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறாரு, சத் சித் ஆனந்தம், அந்த வடிவில் இருக்கிறது தான் ஆத்மா அப்படின்னு சொல்கிறாரு. சச்சிதானந்தம் வடிவத்தில் இருக்கிறது தான் ஆத்மா அப்படின்றது. இப்போ சத் சித் ஆனந்தம் இந்த மூணையும் சேர்த்து ஒரு இந்த மூணும் ஒரு புணர்வு கொள்ளும்போது உருவாகுது ஆத்மா அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் ஆத்மா. இது இதுக்கு பேர் ஜீவாத்மா. நம்ம உடம்புக்குள்ளே இருந்தால் அதுக்கு பேர் ஜீவாத்மா. இந்த விண்வெளியில் இருந்தால் அதுக்கு பேர் பரமாத்மா. இந்த பரமாத்மா அப்படின்றது இந்த அண்டம் ஃபுல்லாகவே, இந்த பேரண்டம் ஃபுல்லாகவே, இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாகவே பறந்து விரிஞ்சு எங்கேயுமே எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்குது இந்த பரமாத்மா அப்படின்றது. அடுத்து நம்ம பரமாத்மானா யாரு அப்படின்றத பார்க்கலாம். பரமாத்மான்றது யாருன்னு பார்த்தா பரம்பொருள். பரம்பொருள் அப்படின்னா எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு அர்த்தம். இந்த பரமாத்மா அப்படின்றது இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாகவே அருட்பெருஞ்சோதியாக பிரகாசிக்குது. இந்த பரமாத்மாவோட ஒரு கூறு, ஒரு பார்ட்டு தான் ஜீவாத்மா. இந்த எல்லாம் வல்ல எல்லா சக்தியும் ஒன்று திரட்டப்பட்ட பரமாத்மாவாக இருக்கிற அந்த பொருளோட ஒரு சிறு பகுதி தான் ஜீவாத்மா அப்படின்றது. உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு பெருங்கடல் வந்து பரமாத்மா அப்படின்னு வ எடுத்துக்கினா, அதிலிருந்து ஒரு குவளையில் நம்ம தண்ணி எடுக்கிறோம். அந்த குவளையில் இருக்கிற தண்ணி ஜீவாத்மா. பெருங்கடல் பரமாத்மா, ஒரு குவளை நீர், அதிலிருந்து எடுக்கப்பட்ட குவளை நீர் ஜீவாத்மா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பரமாத்மாவோட ஒரு பொருள் தான் ஜீவாத்மா அப்படின்றது. இந்த ஜீவாத்மா பரமாத்மாவுக்கிட்டிருந்து பிரிஞ்சு வந்து ஒரு உடலில் சேரும்போது நமக்கு பிறவி ஏற்படுது. அது மனிதனாக இருக்கலாம் அல்லது வேறு ஒரு ஜீவராசியாக கூட இருக்கலாம். மீண்டும் அந்த பரமாத்மாவோட கலக்கும்போது அதே ஆத்மா முக்தி அடைந்த ஆத்மா அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் பிறப்புக்கான அல்லது முக்திக்கான விளக்கம். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலம்தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நாம் கோடிக்கணக்கான அனுபவங்களை வந்து ஏற்கிறோம். அதுதான் ஆத்மாவோட பயணமாக நாம் கருதுகிறோம். ரைட்டுங்களா? அந்த வாழ்க்கையில் ஏற்படுற அனுபவங்கள் தான் ஆத்மாவோட பயணம். சரி, விஷயத்துக்கு வரலாம். நான் யார் அப்படின்ற கேள்விக்கு பொதுவான ஒரு சூத்திரம் எதுன்னா, உடல், மனம், ஆத்மா, இது மூணும் சேர்ந்தது தான் நான் அப்படின்னு குறிக்கப்படுது. இது பொதுவாக சொல்லுவாங்க இப்படின்னு. இதில் நான் அப்படின்றது உடலை குறிக்குதா, மனதை குறிக்குதா, ஆத்மாவை குறிக்குதா அப்படின்னு பார்த்தா, கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில் நான் அப்படின்றது ஆத்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு. இதுவே தான் பகவான் ஸ்ரீ ரமணர் வந்து ஆத்ம விசாரணையில் முடிவாக கண்ட வெற்றி என்னன்னா, நான் அப்படின்றது ஆத்மா தான்ன்ற முடிவுக்கு அவரும் வராரு. ஸோ ஆத்மா அப்படின்னா ஜீவாத்மா. இப்போ மீண்டும் ஒரு முறை அந்த மனித சூத்திரத்தை நாம் பார்க்கலாம். இப்போ மனிதன் அப்படின்னா உடல், மனம், ஜீவாத்மா. இங்கே ஆத்மா அப்படின்னா ஜீவாத்மா அப்படின்னு வந்துருச்சு. ஸோ இங்கே நான் அப்படின்றது ஜீ ஜீவாத்மா அப்படின்னா நாம் எல்லாருமே பரமாத்மாவோட ஒரு குழந்தைகள் தான். அதனால தான் இயேசு இயேசு சொல்கிறாரு, நாம் அனைவரும் ஆண்டவனின் குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஜீவாத்மா, ஆண்டவன் பரமாத்மா அப்படின்னு சொல்கிறாரு. இது சித்தர் இயேசுவோட கூற்று. இங்கே நம்ம ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கலாம். நாம் எப்படி பரமாத்மாவோட குழந்தைகளாக முடியும்? நாம் வந்து பெற்றோருக்கு தானே பிறந்தோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நீங்கள் பெற்றோருக்கு பிறந்திருந்தாலும் உடல், மனம் இந்த ரெண்டும் தான் உங்களுடைய பெற்றோருக்கு சொந்தமானது. அதுக்கு உள்ளார இருக்கிற ஆத்மா அப்படின்றது பரமாத்மாவுக்கு சொந்தமானது. ஆனால் உண்மையாகவே நீங்கள் வந்து உங்கள் பெற்றோருக்கு சார்ந்த, பெற்றோருக்கு சொந்தமான உடலோ மனமோ கிடையாது. உள்ளார இருக்கிற பரமாத்மாவுக்கு சொந்தமான ஜீவாத்மா தான் நீங்கள். அதுதான் நான் அப்படின்றது. ஓகே, நான் அப்படின்றது ஆண்டவனோட ஒரு பகுதி அப்படின்றதுல இப்போ எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். ஏன்னா ரமண மகரிஷியும் ஆத்ம விசாரணை மூலமாக கண்டுபிடிச்சது ஆத்மா தான். பகவத்கீதையில் கிருஷ்ணர் பரம்பொருள் சொல்கிறதே ஆத்மா தான். அப்போ நான் அப்படின்ற கேள்விக்கு பதிலாக நமக்கு கிடைக்கக்கூடியது ஆத்மா. ஆத்மானா ஜீவாத்மா, பரம்பொருளோட ஒரு சிறு பகுதி. இதுதான் நான் அப்படின்ற கேள்விக்கு விடையாக வந்து நிற்கிது. இப்போ நீங்கள் உங்ககிட்ட நான் நீங்கள் யார் அப்படின்னு கேட்டால் ஆத்மா அப்படின்ற பதிலை தான் சொல்லணும். உடல் நீங்கள் இல்லை, மனமும் நீங்கள் இல்லை, ஆத்மா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பரமாத்மாவுக்கு சொந்தமான ஒரு குழந்தையாக மாறிடுறீங்க. சரி, ஓகே. இப்போ அடுத்து மனம் அப்படின்றத பற்றி கொஞ்சம் டீஃபாக நம்ம பார்க்கலாம். நான் யார் அப்படின்ற கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரிஞ்ச பின்னாடி அப்போ நம்மளுடைய சக்தி என்ன அப்படின்றது உங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். இதை தான் நம்ம முன்னாடியே உங்ககிட்ட கேட்ட கேள்வி, முதல்ல கேட்ட இரண்டாவது கேள்வி. இப்போ உங்களுடைய சக்தி அப்படின்றது எதுன்னா, நாம் மனசு அப்படின்றத முன்னாடியே பார்த்தோம், எண்ணங்களின் தொகுப்பு அப்படின்னு பார்த்தோம். அந்த எண்ணங்களின் சக்தி தான் மனதின் சக்தியாக மாறுது. மனமுடையவன் மனிதன். ஆக இந்த மனசக்தி தான் மனிதனோட சக்தியாக உருமாறி நிற்கிது.
எண்ணங்களின் சக்தி மனசக்தி, மனசக்தி மனிதனின் சக்தி. ஓகே, இதை நல்லா கிளியராக புரிஞ்சுக்கங்க. மனம் அப்படின்றது நம்ம எண்ணங்களின் தொகுப்புன்னு பார்த்தோம். அந்த எண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி மனோசக்தி, மனதின் சக்தி அப்படி அப்படின்னு மாற்றப்படுது. இந்த மனதை கொண்டுள்ள இந்த மனிதனுடைய சக்தி மனோசக்தியாக மாறிடுது. அந்த மனோசக்தி இந்த மனிதனுக்கு சொந்தமான சக்தியாக மாறிடுது. ஸோ இப்போ புரியுதுங்களா? உங்களுடைய சக்தி என்ன அப்படின்னா உங்களுடைய மனோசக்தி தான். எண்ணங்களுடைய சக்தி மனசக்தியாக மாறுது. இந்த மனசக்தி மனிதனின் சக்தியாக மாறுது. ஸோ இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இந்த ஆத்மாவுக்கு சக்தி கொடுக்குற பொருளாக தான் இந்த மனம் அப்படின்றது செயல்படணும். அதுதான் அதனுடைய பண்பு. ஆனால் இங்கே மனது அப்படின்றது அப்படி செயல்படுறதில்ல. ஆத்மாவை கட்டி போடுற வேலையை தான் இன்றைய காலத்தில் இந்த மனது வந்து செஞ்சிட்ருக்குது. ஆத்மாவை பரமாத்மாவுக்கிட்ட எந்த விதத்துலேயும் போய் நீ தொடர்பு பற்றக்கூடாது அப்படின்றதுக்காகவே வேலை செய்கிற மனமாக தான் இந்த காலத்தில் மனது அப்படின்றது இருக்குது. ஆனால் உண்மையாகவே அந்த மனதின் சக்தி அப்படின்றது எதுக்கு துணையாக இருக்கணும்னா ஆத்மா பரமாத்மாவை கூட கூட போய் சேர்றதுக்கு தான் துணையாக இருக்கணும். அந்த வேலையை இப்போ செய்கிறதில்ல. மனசு அப்படி ஒரு அழுக்கு படிஞ்ச மனசாக இருக்குது. ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, நம்ம ஆத்மா அப்படின்றது ஒரு கண்ணாடி மாதிரி. இப்போ வெளியே என்ன பார்க்குறோமோ, வெளியே எப்படி இருக்கிறோமோ, இல்லை நம்மளை சுற்றி என்ன சூழல் இருக்குதோ, இதை இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய ஆத்மான்றது எண்ணங்களை உரு உருவாக்குது. இப்போ எண்ணங்களோட பிறப்பிடம் அப்படின்றது ஆத்மா தான். அந்த எண்ணங்கள் வந்து ரொம்ப நல்ல எண்ணங்களாகவும் வ எண்ணங்களாக வரதும், இல்லை ரொம்ப மோசமான எண்ணங்களாக வரதும் அது எதை பொறுத்து இருக்குதுன்னா, நாம் வந்து நம்மளுடைய சூழலை எப்படி பராமரிக்கிறோம், நம்ம எதை பார்க்குறோம், எதை கேட்குறோம், எதை உள்வாங்குறோம் அப்படின்றத பொறுத்து தான். ஆக இந்த ஆத்மான்றது கண்ணாடி மாதிரி, என்ன வெளி இருக்குதோ அதை பிரதிபலிக்கும். ரைட்டா? எண்ணங்களோட பிறப்பிடம் ஆத்மா தான். இந்த ஆத்மா எண்ணங்களை உருவாக்குது. அந்த எண்ணங்கள் வந்து மனசாக மாறுது, மனசாக உருவாகுது. ரைட்டுங்களா? ஆத்மா எண்ணங்களை உருவாக்கி வெளியே அனுப்புது. அந்த எண்ணங்கள் மனமாக மாறுது. இப்போ ஒருத்தருக்கு கெட்ட மனம் இருக்குது, ஒருத்தருக்கு நல்ல மனம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆத்மா ஒன்று தானே. அந்த ஆத்மா எப்படி ஒருத்தருக்கு வந்து கெட்ட மனதை உருவாக்குது, ஒருத்தருக்கு நல்ல மனதை உருவாக்குது அப்படின்னா, அவங்க வந்து எண்ணத்தை உள்வாங்குறாங்க, எ எதை உள்வாங்கி செரிக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் ஆத்மான்றது எண்ணங்களை உருவாக்குது. ஸோ வெளியே என்ன பிம்பம் இருக்குதோ அதை வந்து காட்டுது ஆத்மா, அவ்வளோதான். இது வெரி சிம்பிள் தான். ஸோ அந்த ஆத்மா அப்படின்றது ஒரு பரம்பொருளோட கூறு தான். எண்ணங்களோட ஆதாரமாக இந்த ஆத்மா இருக்குது. ஆத்மாவுக்கு ஆதாரமாக இந்த பரமாத்மா இருக்குது.
இந்த ஆத்மா வந்து ஒரு மனசை உருவாக்குது. அந்த மனசு வந்து நல்ல மனசாக இருக்கிறதும் கெட்ட மனசாக இருக்கிறதும் நம்மளுடைய சூழலை பொறுத்து தான். நாம் எந்த சூழலை இருக்கிறோம், எந்த சூழலை உருவாக்குறோம், எந்த சூழலை உள்வாங்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் இதனுடைய இந்த மனசு வந்து நல்ல மனசாக இருக்கிறதும் கெட்ட மனசாக இருக்கிறதும். இந்த மனம் அப்படின்றத நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று புறமனம் அப்படின்னு சொல்லுவாங்க, கான்சியஸ் மைண்டு. இன்னொன்று அகமனம் அப்படின்னு சொல்லுவாங்க, சப்கான்ஷியஸ் மைண்ட். இந்த ரெண்டு மைண்ட் இருக்குது நமக்கு, கான்சியஸ், சப்கான்ஷியஸ், புறமனம், ஆழ்மனம். இந்த புறமனம் கான்சியஸ் மைண்ட் அப்படின்றது நமக்கு எப்போயுமே அது அலைஞ்சு திரிஞ்சிட்டே இருக்கும். ஒரு குரங்கு மாதிரி ஒரு இடத்துல இருக்காது, தாவிட்டே இருக்கும். இதை சித்தர்கள்லாம் பேயின்னு சொல்லுவாங்க, அகப்பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனசோட வேலை என்ன என்ன அப்படின்னா, ஒரு மனிதனை எப்படி சீர்குலைய வைக்கலாம் அப்படின்றத யோசிக்கிறது தான் இந்த மனசோட வேலையே. மனுஷனுக்கு ஏற்படுற எல்லா சிரமத்துக்கும் காரணம் இந்த கான்சியஸ் மைண்டு தான், இந்த புறமனம் அப்படின்றது தான். எப்போ புறமனத்திலிருந்து ஒரு மனிதன் வந்து செயல்படுறானோ அப்போ அவனுடைய சூழல்ன்றது மிகுந்த குழப்பத்துக்கு உள்ளாகும், மிகுந்த கஷ்டத்துக்கு உள்ளாகும். அதுதான் இதனுடைய வேலையே. புறமனத்தில் இருந்து ஒரு மனிதன் செயல்படவே கூடாது. அப்படி செயல்பட்டால் அவன் வந்து ரொம்ப சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அடுத்து இந்த ஆழ்மனம் அப்படின்றது தெய்வீக ஆற்றல் கொண்ட மனம். எப்போவுமே பேர் அமைதியாக இருக்கும், ஒரு பேராற்றல் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இதை தான் நம்ம மனசாட்சி அப்படின்னு சொல்லுவோம். இதே தான் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு தான் நம்மளுடைய ஜீவாத்மாவோட ஆற்றலாக செயல்படுது. ஸோ நம்ம எங்கேருந்து செயல்படணும்னா நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து தான் செயல்படணும், ஆழ் மனதிலிருந்து தான் நம்ம செயல்படணும். அங்கே தான் நமக்கு பேராற்றல் வந்து புதஞ்சு கிடக்குது. அந்த புதஞ்சு கிடக்கிற பேராற்றலை, தெய்வீக ஆற்றலை நம்ம வெளிக்கொண்டு வரணும். அப்படி வெளிக்கொண்டு வரும்போது புறமனம், கான்சியஸ் மைண்ட், நமக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடிய, நமக்கு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய, கஷ்டத்தை நம்மக்கிட்ட வந்து சேர்க்கக்கூடிய இந்த புறமனம் அப்படின்றது தொலைஞ்சு போயிடும். எப்போ வர எப்போ ஆழ்மனம் வந்து வெளியே வரும்போது, சப்கான்ஷியஸ் மைண்டு வெளி வெளியே வரும்போது. அப்போ அது வெளியே வரணும் அப்படின்னா இங்கே தான் உங்களுக்கு தேவையானது தியானம். ஸோ தியானம் இல்லாமல் நம்ம ஆழ்மனத்துக்கு பயணப்படவே முடியாது. தியானம் ஏதாவது ஒரு முறையான ஒரு தியானம் வந்து நம்ம செய்யணும். அந் ஒரு முறையான தியானத்தை வந்து பயிற்சி பண்ணி அந்த பயிற்சி இடை இடைவிடாமல் செஞ்சுட்டே இருக்கும்போது உங்களுடைய மனம் வந்து ஒருமைப்பாட்டுக்குள்ளே பயணிக்கும். ஒருமைப்பாட்டுக்குள்ளே பயணித்து ஆழ் மனசுக்கு பயணப்படும். ஸோ இதுதான் முறை. தியானம் இல்லாமல் ஆழ் மனசை நம்ம டச்சே பண்ண முடியாது. ஒரே ஒரு வழி, இந்த இந்த உலகத்தில் இருக்கிற ஒரே வழி ஆழ் மனதை டச் பண்ணணுன்னா அது தியானம் மட்டும்தான். தியானத்தை வந்து பிடிச்சிக்கோங்க, ஆழ் மனதுக்கு பயணப்படுங்க, அங்கே இருக்கிற தெய்வீக ஆற்றலை, அந்த பேராற்றலை தோண்டி எடுங்க, எடுத்து வெளிக்கொண்டு வாங்க, கான்ஷியஸ் மைண்டை தொலைச்சி கட்டுங்க.
அதை தொலைச்சி கட்டுறது மூலமாக உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய குழப்பங்களையும் தொலைச்சி கட்டுங்க. தெய்வீக ஆற்றலில் வாழுங்க, வாழ்க்கையை வாழுங்க. ஸோ இதுதான் இப்போ உங்களுடைய சக்தி என்ன அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. மனோசக்தி அப்படின்றது. அந்த மனோசக்தி அது நல்ல சக்தியாக மாறுறதும் கெட்ட சக்தியாக மாறுறதும் உங்களுடைய உள்வாங்குதலில் தான் இருக்குது. உங்களுடைய சூழலை வந்து எப்படி உள்வாங்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தில் தான் இருக்குது அப்படின்றதும் நம்ம பார்த்தோம். நான் யார் அப்படின்னு அப்படின்ற அந்த கேள்விக்கும் நம்ம பதிலை பார்த்தோம். உடம்புன்னா என்னன்னு, மனம்னா என்ன, ஆத்மானா என்ன, மனிதன் அப்படின்னா என்ன, இதை வந்து ஒரு சூத்திரத்தின் மூலமாகவே பார்த்தோம். ரமண மகரிஷி ஆத்ம விசாரணை மூலமாக உருவாக்கின சூத்திரத்தின் மூலமாகவே பார்த்தோம். இவ்வளோ வெரி சிம்பிள். இதை உள்ளார உழைச்சி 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 உள்ளார பேசலாம். ஸோ ஒரு அடிப்படையான விஷயம் இதுதான். நான் யார் அப்படின்னா நீங்கள் இதுதான், நீங்கள் ஆத்மா. உங்களுக்கு உள்ளார இருக்கிற ஆத்மா தான் நீங்கள். இதை கிருஷ்ணரும் சொல்லியிருக்காரு, ரமண மகரிஷியும் சொல்லியிருக்காரு. இதை மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுங்க. அந்த ஆத்மா, அந்த ஆத்மாவோடருந்து நாம் எப்படி செயல்படுறது அப்படின்றது தான் உங்களுடைய சவால். இந்த உலகத்திலிருந்து உங்களுடைய ஆத்மாவோடருந்து நீங்கள் செயல்படணும். அதுதான் உங்கள் முன்னாடி இருக்கிற சவால். இந்த உடல் மூலமாகவோ இந்த மனம் மூலமாகவோ நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டுருக்கீங்க இந்த ஒரு வாழ்க்கையை. ஆனால் ஆத்மாவின் மூலமாக வாழலை. ஆத்மாவின் மூலமாக வாழ்கிறது தான் நமக்கு விடுக்கப்பட்ட சவால். இந்த சவாலில் நம்ம ஆத்மா வழி வாழணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரே ஒரு மெட்டீரியல் தியானம் மட்டும்தான். தியானம் பண்ண பண்ண உங்களுடைய ஆழ் ஆழ் மனசுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பேராற்றல் வெளியே வந்து பிரபஞ்ச ஆற்றலோட நீங்கள் கனெக்ட் ஆயிடுவீங்க, சேருவீங்க. ஸோ இதுதான் முறை. இந்த காணொளி அப்படின்றது உங்களுக்கு பலவிதமான புரிதல்களை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய பார்க்கலாம், நிறைய தகவல்கள் வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். ஏதாவது புரியலைன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விதத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். நன்றி.